பெருமகா இறைவேலை எழில் கொஞ்சும் உயிர் இறை கணங்களின் ஒளி நிலை பரவி நிற்கும் உன்னத ஆதிகாலை நற்வேளை இவ்வேளைதனில் எழுந்து நிற்கும் அனுக்கிரக ஒளிபரவும் ஆதவன் நிலையது இணை நிலையாய் கொண்ட பிரபஞ்ச மகாசபை ஆசான் நிலை தனக்கு அவ்வை ஆசிதனை வழங்குகின்றோம். நித்திய நல் ஆசியை நாள் துவக்க ஆசியை ஆசானுக்கு வழங்கி மகிழ்ந்து சிவநிலை கண்ட சித்தனவன் இணைநிலை கொண்ட அருள்நிலை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை இவ்வாசிதனை பகிர்ந்தளிக்கின்றோம் சித்தனவன் அருட்கரங்களின் மூலமாக. ஆதியிறை சூட்சமங்கள் நிகழ்ந்தேறும் சபைதனில் ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு நிலை கொண்ட பரிமாண நிலையது மாறி நிற்கும் என்னும் உயர் இறை ஏர் நிலை கொள்ளும் உயர் இறை ஏர் நிலை கொள்ளும் நம்பிக்கை நிலையோடு வலம் வரும் சீடர்களுக்கு இச்சபை இச்சபை என்பது ஒவ்வொரு நிலை உயரும் படிகளே என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. படிநிலை காண்கின்ற பொழுது படிதல் நிலை காணும் உயர் எண்ணமதை கொள்ளும் நிலை கொண்டோர் யாவரும் உயர்படி காண்கின்றனர் என்றுரைக்கின்றோம் அவ்வை. அருளாற்றலாய் வந்துதிக்கும் அற்புத இறையாசிகள் யாவும் அவரவர்களுக்குள் நுழைந்து மாற்றமது கொள்நிலைகான் சீடர்கள் யாவரும் நல்யுகமாற்ற நிகழ்விற்குள் தவழ்கின்றனர் திகழ்கின்றனர் என்று உரைக்கின்றோம் அவ்வை. அருள்நிலையாய் ஆற்றலது மிளிர்ந்து காணும் அற்புத ஆதிகாலை சுபவேளைதனில் சிவசபை ஆசானுக்கும் ஆதி கைலாய இறை சூட்சம நூலுக்கும் நற்சபைக்கும் பொற்சபை சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம் அவ்வை.